ලක්ෂ හතරක බිලකට මහින්දගේ හමුදා හට නිවසෙන්ට වතුරු කපලා என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழன் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் உட்பக்கங்களில் வெளியிடப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. விஜயராம இல்லத்தில் உள்ள மஹிந்தவின் பாதுகாப்பு பிரிவினரின் கட்டிடத்திற்கான நீர் வழங்கல் துண்டிப்பு என்பதுதான் அதனுடைய பிரதானமான விடயமாக காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய விஜயராம மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வகிக்கும் கட்டிடத்திற்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. சிறுபிள்ளைத்தனமாக அரசாங்கம் செயற்படுவது கவலைக்குரியது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே இது குறித்த தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தி அவர் இந்த விடயங்களை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்திற்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக வெளியாகிய செய்தி குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகின்ற பொழுதே அவர் இந்த விடயம் குறித்து பேசியிருக்கிறார். அதே சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வீட்டுக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை. நேற்று காலை நீர் வழங்கல் வடிகாலமைப்பு அதிகார சபையினுடைய சேவையாளர்கள் விஜயராம மாவட்டத்தில் உள்ள இல்லத்துக்கு வருகை தந்தார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு கடமைக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் தங்கும் கட்டிடம் மஹிந்த ராஜபக்சவின் வீட்டை அண்மித்ததாகவே இருக்கிறது. இந்த கட்டிடத்திற்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் உத்தியோகத்தர்களை அசௌகரியத்திற்குள்ளாக்க முடியாது. ஆகவே மஹிந்த ராஜபக்சவின் வீட்டிலிருந்து தற்போது அந்த கட்டிடத்திற்கான மாற்று வழிமுறை ஊடாக நீர் விநியோகிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு வரையறுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளவர்களை அசௌகரியத்திற்குள்ளாக்கும் வகையில் அரசாங்கம் செயற்படுகிறது. அரசாங்கத்தினுடைய இந்த விடயம் கவலைக்குரியது என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் பிரதானமான விடயங்களாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதே சந்தர்ப்பத்தில் இது குறித்து இன்னும் பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். குறிப்பாக நாமல் ராஜபக்ச இதற்கு தங்களுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் பிரதானமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.